Welcome to Jarina Tamil கல்வி உலகம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பீன்ஸ் ஜீரக சாதம். இது ஒரு lunch box recipe. இது வந்து ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு ஒரு ஹெல்த்தியான ரைஸுங்க. இதை நீங்கள் ட்ரை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப்பு அரிசி எடுத்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற போட்டு வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு மூணு, ஏலக்காய் ரெண்டு, ஒரு பே லீவ்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர். பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு குக்கர் எடுத்து அதில் எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு டூ ஸ்பூன் கிட்ட நான் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நெய் கூட ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நெய் ஊற்றுனீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் நல்லது. நெய் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ ப நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீவ்ஸ் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பொரிய விட்டுட்டு அடுத்து வந்து கொஞ்சம் அது பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் கொஞ்சம் ஜீரகத்தையும் போட்டு ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விடணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும் அந்த ரைஸு. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் காய் சாப்பிட மாட்டாங்க. அதுவும் பீன்ஸ் வந்து அப்போ நம்ம வந்து எப்பயுமே பொரியலாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு வித்தியாசமாக ரைஸில் போட்டு சாப்பிட்லாம், நல்லாவும் இருக்கும். அப்புறம் இந்த பீன்ஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த பீன்ஸை போட்டு நல்லா கொஞ்சம் வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் ஊற வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். இதுக்கு நீங்கள் பாஸ்மதி அரிசியும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு பொன்னி பாயில்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இது இது கூட ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், இல்லாட்டி எக் கிரேவி, மஷ்ரூம் கிரேவி, இல்லை ஒரு ஊறுகாய், தக்காளி தொக்கு ஏதாவது வச்சு கொடுத்து விட்டோம்னா நல்லா சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் பீன்ஸ் வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த பீன்ஸ்க்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் காய் நல்லா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரைஸ் கூட சேர்ந்து வரும்போது, இல்லாட்டி ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். ஏன்னா நம்ம வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிர் கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த தயிர் எதுக்கு போடுறோன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரைஸ் வந்து காஞ்சி போகாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். புளிக்காத தயிராக போட்டுக்கோங்க. புளிச்ச தயிர் போட்டோம்னா அது ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும் சாப்பாடு. இப்போ பீன்ஸ் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தயிர் நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். சீரகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, எல்லாருக்குமே தெரியும் ஜீரகம் ரொம்ப நல்லதுன்னா. அது இந்த மாதிரி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். பசங்களும் சாப்பிட்ருவாங்க. இந்த காய் இப்போ தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது ஒரு நல்ல சாதம், இது ஒரு வெரைட்டி சாதம். இப்போ நான் வந்து இந்த டம்ளர் இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு, ஏன்னா நான் இன்னைக்கு பொன்னி பாயில்டு ரைஸ் தான் போட்டிருக்கேன், அதனால ஒன்றுக்கு ரெண்டு போடணும். இதே பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சில அரிசிலாம் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கு வந்து நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா ஒன்றே கால் டம்ளர் போடணும், இல்லாட்டி ஒன்றரை டம்ளர் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இது தண்ணியை ஊற்றுறேன். மொத்தம் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரணும்.
பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி அதில் போட்டுற வேண்டியதுதான். பாருங்க, நம்ம பீன்ஸ் ஜீரக சாதம் எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நான் மூணு விசில் விட்டேன். நல்லா அரிசி நல்லா வெந்து நல்லா வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டு, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நிறைய நெய் விட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் அளவுக்கு இங்கே வச்சுட்டு இப்படி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நான் இந்த தட்டை போட்டு மூடி வச்சிடுறேன். ஏன்னா அப்போ தான் அந்த நெய் நெய் வந்து நம்ம நிறைய நெய் ஊற்றின மாதிரி ஒரு நல்ல ஸ்மெல் வரும். எப்பயுமே நீங்கள் எது பிரியாணியோ இல்லை இந்த மாதிரி புலாவ் ரைஸு வெரைட்டி சாதம் பண்ணும்போது நீங்கள் ஃபஸ்ட்டும் நெய் ஊற்றி நெய் நிறைய சாப்பிட்றவங்க நெய் ஊற்றி தாளிச்சிக்கவும் செய்யலாம். மாதிரி இப்போ லாஸ்ட்டில் வந்து நீங்கள் இந்த மாதிரி நெய் ஒரு ஸ்பூன் எடுத்து அதை வச்சுட்டு அந்த மாதிரி ஸ்பூன் இந்த மாதிரி பாருங்களேன், இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் எல்லா இடத்துக்கும் போய் நல்ல மணமாக இருக்கும் சாப்பாடு. இப்போ இந்த மூடி திறந்த உடனே நல்ல மணமாக, ரொம்ப மணமாக இருக்குது. ஏன்னா அந்த ஜீரகம் வந்து நம்ம அந்த எண்ணெயில் பொரிய விட்டோம் பார்த்தீங்களா, அதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும் இந்த சாப்பாட்டுக்கு. ஸோ அதனால் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. பாருங்கள், நம்மளோட பீன்ஸ் ஜீரக சாதம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஹெல்த்தியான சாதம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.